எல்லா அத்தியாவசிய தலைவிகளும் ஏறதான் செய்யும். உங்களுக்கு முதுமை வரதான் செய்யும். சரீரத்தில் பலவீனம் வந்து தாக்க தான் செய்யும். எல்லாமே உலக பிரபஞ்சமே மாறதான் செய்யும். ஆனால் கர்த்தர் மாறாதவராக இருக்கிறார். நான் வாலிபனாக இருக்கிற பொழுது என்ன போஷித்த தேவன், நடு வயதில் என்ன காத்த தேவன், என் பிள்ளை எல்கேஜி ஃபீஸு கட்ட செய்த தேவன், கல்லூரி கட்டணத்தை கட்ட செய்ய வல்லவர், கல்யாணம் பண்ணி வைக்க கிருபை செய்ய வல்லவர். பெரிய தொகையில் சொல்கிறேன். ஐயா அவங்க பாவம் அவங்களே கஷ்டப்படுறாங்க, ஊழியம் செய்கிறாங்க, அப்படி இல்லை. தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார். ஊழியக்காரன் என்ன செய்யணும்? 10 ரூபாய் விஷயமா வந்துச்சுன்னா மேலே 2 ரூபா போட்டு இந்த வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். 10 ரூபாய் 8 ரூபாய்க்கும் 7 ரூபாய்க்கும் நம்ம பேரம் பேசிட்டு இருந்தோம்னா நம்ம தேவ நாமம் நம்மளாலே தூஷிக்கப்படுதுன்னு அர்த்தம். வைத்த கோல் ஐயா அநியாயமா புடுங்குறான் ஐயா, வைத்த கோல் பரவாயில்ல, தேவ சகாய. இங்கே பெரிய பெரிய சபை கட்டி இருக்கிற மெகா சர்ச் வச்சிருக்கிறவங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லேண்டு வந்தது கார் வந்ததுலாம் விமர்சனம் பண்ணுவான். அவங்களுக்குள்ளே நான் க்ளோஸாக வாட்ச் பண்ணி நிறைய விஷயம் என் காதுக்கும் வரும். அவங்க ஒவ்வொரு வழக்குலையும் போய் மாட்டுவாங்க. ஒரு அடி வேணும், பக்கத்தில் இருக்க ஒரு அடினா அடி இல்லை, ஒரு அடி நிலம் வேணும். அது அநியாயமாக இருக்கும். நமக்கு ரத்தம் கண்ணிலேருந்து வர அளவுக்கு பண்ணுவான். இவங்களை நிதானம் பண்ணுவதுக்குள்ளே வழக்கு தொடுத்துருவான். இவங்க போக்குவரத்துமாக இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு அந்த ஞானோதயம் வரும். ஆண்டவர் எழுந்தருளி சொல்வார், வாண்ணா உற்றியா. அதே போல் இந்த பிரகஸ்பதிகள் இந்த பரிசுத்தவான்கள் விட்டுருக்குறாங்க. It is all very known fact. உள்ளங்கை நெல்லிக்கனி எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் சொல்கிறேன், சாட்சி சொல்கிறேன் அவங்கள பற்றி. மெகா சர்ச் ஓனர்ஸ் வேறு மாதிரி சொல்லுவாங்கல்ல, நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க. எப்படி அது மைனர் வந்து எப்படி மைன்யூட்டாக இருந்தது எப்படி மெகாவை மாற்றுன்னு சொல்கிறேன். உங்கள் உபவாசம், ஜபம், ஆத்துமாதாயம், பிரசங்கம், அபிஷேகம் இதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அது இருக்கிற அத்தனை பேரும் செழிக்கிறானா? இல்லை. இந்த ஒரு அடி விட்டு கொடுத்தாங்க பார்த்தீங்களா இந்த பரிசுத்தவான்கள், அவங்கள தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். சத்ரு என்ன ஆனான்னு நான் சொல்ல மாட்டேன், அது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. போராடி வந்தவன் என்ன ஆனா ஊழியக்காரனுக்கு விரோதமாக அதை நான் சொல்லலை. இந்த சிறுமைப்படுத்தப்பட்ட பரிசுத்தவான்களை கர்த்தர் பேரை பெருமைப்படுத்த ஆரம்பித்தார். என்றுமே காணாத அறுவடையை கர்த்தர் கொடுக்க ஆரம்பிச்சார். ஒரு அடி விட்டதுல என்ன வந்துச்சு? ஒரு அடிக்கு அவன் போராடுறான். வழக்கு திறக்கிறேன், இல்லாத வெயில வெளிச்சமாக்குறேன், வெளிச்சத்தை இருளாக்குறேன், சரி ஒழிஞ்சு போ, எடுத்துக்கொண்டு போ. உங்களை யாராவது அப்படி ஏய்க்கிறாங்களா? கூடுதலாக கொஞ்சம் காசை கொடுத்து வெளில வாங்க. ஐயா நான் காணிக்கை செலுத்துவேன், இந்த காசு தான் ஊழியத்தை செலுத்துவானா? முதல்ல நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க, கர்த்தர் தம்முடைய வழியை பார்த்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறார். இது ஏன் நான் உங்களுக்கு இந்த ரகசியம் சொல்கிறேன்னா, நீங்கள் இன்னும் பலுகி பெருகுவீங்க. Don't argue, வாக்குவாதம் வேணாம். ஆயுசு நாட்களும் கம்மியாயிடும் நமக்கு பேசி பேசி. கர்த்தருக்காக பேசுங்க. உலகம் உங்களை பகைக்கும். இதுக்காக போய் துன்மார்க்கனை போய் தேடாதீங்க. இந்த மேட்டரை முடிக்கிறேன் நான். எனக்கு அவனை தெரியும், அவன் ஒரு துன்மார்க்கனா எனக்கு ஒரு துன்மார்க்கன் தெரியும்.